வணக்கம் தமிழ் மாதான் சின்ன தம்பி பேசியிருக்கேன். வேடன் என்ற திருடன் யார் அந்த வேடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் பேர் வேறு பேர். வேடன்னா வந்து கேரளாவில் வந்து முதல் திருட்டு வேலைலாம் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி அவனுக்கு பட்ட பேர் வச்சுருக்காங்க, வேடன் வச்சுருக்காங்க. அவன் வந்து வேடன்னா அவன் தன்னை தானே வந்து பெரிய வேரியர் நினச்சிக்கிட்டான். தன்னைத்தானே பெரிய வந்து என்ன சொல்கிறேன்னா வேரியர் அப்படின்னு நினச்சிட்டான்னு நினைக்கிறேன். அவன் ஒரு போர் வீரன் மாதிரி. ஸோ வேடனுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது தமிழில், சரியா? திருடனுக்கு வேஷம் போட்டு திருட்டு வேலையும் பார்க்கலாம், அது மாதிரி வேடம் போட்டு திருவிழாலையும் ஆடலாம், அது மாதிரி வேட்டைக்கும் போகலாம். இது மாதிரி பல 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 இது இருக்குது. அது மாதிரி இவன் வேடங்கிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடகன், சரியா? ஒரு எப்படின்னா என்ன மாதிரி பாடகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேப் சிங்கர். நம்ம அமுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் குரூப் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் வந்து ஒரு அமுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட குரூப் எல்லா ஊர் எல்லா நாட்டிலையும் எல்லா ஊர்லேயுமே இருக்கும். அப்போ இப்போ ஈசல் மாதிரி முளைப்பாங்க, ஆனால் பறக்க மாட்டான், ரொம்ப தூரம் பறக்க தெரியாது, கீழே வந்துடுவாங்க. எப்படின்னா அதே மாதிரி தான் இவன் வந்து இவனோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பிறந்தது வந்து கேரளா, சாரி இலங்கை ஈழத்தில், சரியா? ஈழத்தமிழர். உன் அம்மா வந்து ஈழத்தமிழர். உன் அப்பன் வந்து கேரளாவை சேர்ந்த மலையாளி. இந்த முகாம் இருக்கும்ல, இலங்கை முகாம்லாம் இருக்கும்ல, ரெஃப்யூஜி கேம்பு, அங்கே வந்து உன் அம்மா இருந்திருக்கு. உன் அப்பா வந்து அங்கே பார்த்து காதலிச்சு இவனுக்கு திருமணம் பண்ணி கேரளா கொண்டு போய்த்தாங்க. இந்த அவனுக்கு பிறந்த இந்த திருட்டு பையன் தான் வேடன், சரியா? ஏன் அப்படி திருட்டு பையன் அப்படிங்கிறேன்னா, நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவில் வந்து என்ன வேணாலும் நீ வந்து பாடலாம், பேசலாம், அங்கே உள்ள பிரச்சனைகளை எடுத்து பாடலாம். அப்போ வந்து நீ பாடும் பிரச்சனைகள் வந்து இந்து மதத்தை நோக்கியும் இந்து மதத்தோட சடங்குகளை நோக்கியும் இருந்துச்சுன்னா அது மிகவும் தவறு. நீ அப்படி நல்லவனாக இருந்தீங்கன்னா, ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, இவனுக்கு மற்ற மதங்களில் இருக்கிற பிரச்சனைகள் உனக்கு தெரியாதா? பெண்ணடிமைத்தனம் மற்ற மதங்கள் இல்லையா? கிறிஸ்துவத்தில் இல்லையா? இஸ்லாத்தில் இல்லையா? இஸ்லாத்தில் பிரச்சனைகள் இல்லையா? இல்லை கிறிஸ்துவத்தில் இல்லையா? இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அங்கே உள்ள சோஃபார் அப்படின்னு சொல்லக்கூடிய சில இஸ்லாமிய குரூப்பும், இந்த கம்யூனிஸ்ட்டு குரூப்பும், சில கிறிஸ்துவ குரூப்பும் இவனுக்கு சப்போர்ட்டு. நான் அந்த வேடனுக்கு நான் சொல்கிறேன், நீ இப்போ இதே ஒரு நீ வந்து இந்து மதத்தை பற்றி இந்து மதத்தோட சடங்குகளையும் அங்கே உள்ள ஜாதி அடிமைத்தனத்தை நீ பற்றி பாடுறியல்ல. அவன் கேரளாவில் வந்து அந்த அடிமைத்தனம் வந்து எப்படின்னா அவன் சுரண்டி விட்டுட்டு இருக்கான், அங்கே உள்ள மக்களையும் அவன் சுரண்டி விட்டுட்டு இருக்கான். நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு கேவலமான ஒரு உத்தி, சரியா? நீ எத்தனை நாள் பாடுவேன்னு பார்த்துக்குவோம். இப்போ உன்னை பிடிச்சி உள்ள கொண்டு போய் போட்டிருக்காங்க, சரியா? இவனை சப்போர்ட் பண்ணுற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில குரூப்பு. நான் என்ன சொல்கிறேன், அவன் மதத்தில் இருக்க பிரச்சனை நீ பாடிடுறா பார்ப்போம். நான் வேடன்னு சொல்கிறேன், நீ வந்து ஒரு வேடன் சொல்கிறீல்ல, வேடனுக்கு மீனிங் என்னென்னு உனக்கு தெரியும். இந்த ஏன்னா அவர் வந்து எப்படின்னா தமிழை ரொம்ப பற்ற மாதிரி அப்படியே ரொம்ப தமிழ் மேலே பற்ற மாதிரி பண்ணிக்கிட்டு, ஏன்னா காசு சம்பாதிக்கிறேன், எனக்கு லட்சத்துலையும் கோடியிலும் சம்பாதிக்கிறேன். பார்த்தீங்கன்னா போயிட்டு அம்மா இறந்து போச்சு, அம்மா சொல்ல வரதுனா அம்மா இறந்துருச்சு. ஸோ அதெல்லாம் பெரிய சென்டிமெண்ட் டச்சிங் பண்ணுவார் ஒரு பாட்டில் போட்டு, ஏழை குழந்தையில போய் தூக்குவார். இந்த மாதிரி ட்ராமா நிறையா பார்த்துட்டோம் தம்பி, சரியா? இந்த மாதிரி நிறையா ட்ராமாக்கள், இது மாதிரி நிறையா இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்மளாம் இருக்கிறோம். நான் இது பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இதை பாடுறீல்ல, நீ அப்போ அந்த மதத்தில் இருக்க பாட்டை நீ அதே மேடையில் பாடுறா பார்ப்போம். உன் சட்டைகள் கிழிக்கப்படும், உன் முகத்தை கிழிச்சிருவாங்க, சரியா? நீ வந்து அப்போ வந்து உனக்கு எப்படி முத்திரை ஊற்றுவான் தெரியுமா? பாண்டி பாண்டி பயம்மா, பாண்டிம்மா. தமிழனுக்கு பட்ட பேர் வந்து அவன் பாண்டிங்கிறது மீன் அவனுக்கு கேரளாக்காரனுக்கு தெரியாது. பாண்டி நம்ம சாமி அது. அதை அந்த அவங்களுக்கு வந்து அதை வந்து நம்மளை கேவலப்படுத்துகிற மாதிரி, சரியா? பாண்டிங்கிறது இப்போ நீ அடிமைத்தனம்னு சொல்கிறீல்ல, உன்னை அடிமைன்னு சொல்லுவான். நீ தான் அடிமைங்க, சரியா? அது நல்லா அதை தெரிஞ்சுக்க. நீ வந்து நீ இதே ஒரு இந்து மதத்தை நீ தப்பு பாடாமல் ஒரு ஒரு அங்கே உள்ள மதத்தில் இருக்க ஒரு சிறுபான்மையினரை கேரளாக்காரர்கள் இருக்கிற ஒரு ஒரு கிறிஸ்துவத்தையோ ஒரு இஸ்லாமியத்தையோ பாடி போடி அது மேலே நின்னு பாடுறா வைப்போம். நீ பாடிட்டு வந்துட்டு பார்ப்போம், உனக்கு எப்படி முத்திரை குத்து தெரியுமா? நீ என்ன தமிழ்நாட்டில் இருந்துருப்ப, திருப்பி உங்கள் அம்மா இருந்துச்சு பார்த்தியா ரெஃப்யூஜி கேம்பு முகாம், அங்கே தான் உன்னை அனுப்பி விட்டுருப்பாங்க. நீ அங்கே இருந்திருக்க மாட்டே, கேரளத்தில் இருந்திருக்க மாட்டே. இதுக்கு இத்தனைக்கு இந்துக்கள் சகிப்புத்தன்மை அவங்க ஒன்றும் உன்னை வந்து பிரச்சனை பண்ணி உன்னை இதுவரை விட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். இனிமே உன்னை மாதிரி ஆட்கள் வந்து இனிமேல் விட்டுட்டு இருக்க மாட்டேன். இது மாதிரி நீ பாடப்பட்டு இது மாதிரி பாடிக்கிட்டே இருந்த எத்தனை நாளைக்கு நீ பாடணும்னு பார்ப்போம்டா, சரியா? நீ அப்படி நல்ல ஒரு ஆண்மகனாக இருந்த அப்படின்னா அங்கே உள்ள பிரச்சனையை எடுத்து பாடு. யார் எந்த மாதிரி யாருமே ஒன்று சொல்ல மாட்டோம், சரியா? ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணை திறக்காத, அது தவறு. நீ வந்து பாடுறா பார்ப்போம். உனக்கு வந்து முத்திரை குத்தி பாண்டின்னு குத்தி கொண்டு வந்து ஊரில் அனுப்பி விட்டுருவான். எப்படி சொல்லுவான்? பாண்டி பயலேம்மா, சரியா? இப்போ இதான் கேரளத்தில் உள்ள அடிமைத்தனம். இது தமிழனுக்கு அப்படி தான். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ கேரளாக்கார பயங்கரமான பாட்டு. உனக்கு அங்கே பாண்டின்னு பட்ட பேர் வச்சு அவன் வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான் அவனைய, சரியா? ஸோ அது அது நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி இவன் பாட்டை கேட்கறது இளைஞர்கள் பார்த்தா ஐயப்பன் கோயிலுக்கு சாமி மாலை போட்ட ஆள்லாம் அதில் உட்காந்து அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கு. இவன் பாட்டை கேட்டுக்கிட்டு இவனை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஈழம் ஈழம் அப்படின்ட்டு ஈழத்தமிழர் வந்து நம்ம தலையில் வச்சு தூக்கி வச்சு ஆடுறோம். அது வந்து என்னோட ரத்தம் தான், உன்னோட ரத்தம் தான், எல்லாருக்கும் ரத்தம், நம்ம சொந்தம் தான் அது எல்லாமே. ஆனால் நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் எவ்வளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ இது கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த ஈழத்தில் உள்ள தமிழர்கள். அது கேட்டால் வந்து அவன் வந்து ஒருத்தனை கேட்டால் அதில் போய் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அங்கே ஈழத்தில் உள்ள மதம் சோத்துக்கு மதம் மாறிய இஸ்லாமிய, சோத்துக்கு மதம் மாறிய இந்து மதத்தில் சோத்துக்கு மதம் மாறிய இஸ்லாமிய, இங்கே அங்கே வந்து இவன் தமிழன் இல்லை, இந்த தமிழுங்கிற போர்வையில் இருக்கிறான். ஆனால் இவன் வந்து எப்படின்னா பெங்காலிக்கும் பாகிஸ்தானுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அடுத்தது அங்கே உள்ள கிறிஸ்துவ சில கிறிஸ்துவர்கள், சரியா? அப்புறம் அங்கே உள்ள இந்துக்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தான் என்னோட கேள்வி. அப்படின்னா நீ வந்து இந்தியா பற்றி இந்தியாவுக்கு வரவே கூடாது. இந்தியாவோட எந்த ஒரு பிரச்சனைகளுமே நீங்கள் வந்து தலையிடக்கூடாது, வரக்கூடாது, எதையும் கேட்கக்கூடாது. அப்படி உனக்கு அப்படி பாட்டு வேடனுக்கு என்ன சொல்கிறேன்னா, பாட்டு பாடுற அப்படி இருந்தீங்கன்னா நீ வந்து என்னங்கன்னா ஈழத்துக்கு போயிரு, இல்லை ஸ்ரீலங்காவில் போய் மேடை போட்டு அங்கே உள்ள புத்த மதத்தை கேவலமாக பாடு. நீ ஒரு நல்ல ஆண்மகன் தானடா, புத்த மதத்தை போய் அங்கே உங்கள் ஆயா அங்கே தானே பிறந்தா, அங்கே போய் பாடு. பாதி அங்கே பாடு, பாதி கேரளத்தில் உட்காந்து பாடு. அங்கே உள்ள பிரச்சனைகளையும் அங்கே உள்ள பாட்டுகளையும் அங்கே உள்ள மதங்களையும் பற்றி பாடு, சரியா? எங்களோட மதங்களையும் எங்களோட சடங்குகளையும் பாடுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை. அப்படி நீ பாடுறது உனக்கு அருகதை இருக்குது அப்படின்னா மற்ற மதத்தை நீ எடுத்து பாடணும். இல்லாட்டி உனக்கு கொண்டு போய் வச்சாங்க பார்த்தியா, ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க இவனை. அப்போ சொன்னா உங்களுக்கு அடுத்த பாட்டு என்ன, நான் என்ன பாடணும் அப்படின்ட்டு ஒரு மலையாளத்தில் போடா புளுத்தி போயிட்டு வா, திருப்பி உனக்கு கொண்டு போய் விடுவா வச்சு அமுக்குவாங்க. இதே மாதிரி நீ பாடிக்கிட்டு ஒரு ரெக்கைகள் நறுக்கப்பட்டு நீ ஒரு நாளைக்கு பாடி பாடுற மேடையில் நின்று கருப்பு சட்டை போகிற பார்த்தியா, கருப்பு சட்டை சந்தத்தை கிழிச்சு விட்ருவாங்க.
ஏன்னா அங்கே லிங்க் கிடச்சி இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து காசு கோடியில் புரளணும். ஏன்னா இங்கே இழிச்சா குதி இருக்கான்ல, இங்கே இழிச்சவங்க நிறையா இருக்கிறாங்க. மதம் ஒரே மதத்தில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, ஒரே ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா வந்து பெரியாரிசம் பேசுவாங்க, இங்கே இருக்க பெரியார் சொரியனோட பெரியாரிசம் பேசுவாங்க இங்கே இருந்துக்கிட்டு. ஆனால் இவன் பின்பற்றுறது பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்து மதத்தை பின்பற்றிட்டு இருப்பான். ஆனால் சப்போர்ட் பண்ணுறது அங்கே காசுக்கு. இந்த வேடம் மாதிரி நபர்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு தடவை நீ வந்து மாற்றி பாடிப்பார், அப்போ உனக்கு அந்த வலி என்ன வேதனை என்னன்னு தெரியும். சுருக்கு வச்சுருவாங்க உனக்கு அங்கேயே, சரியா? அந்த சுருக்கு வச்சிருக்கான் பற்றியா, அந்த மாதிரி உனக்கு சுருக்கு வச்சுருவாங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.